Hello friends, welcome back to our channel. Friends, இப்போ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொபைலில் இருக்கிற நார்மல் எஸ்எம்எஸ்ஸை பழைய மொபைலிருந்து புது மொபைலுக்கு மாற்றும் போது எப்படி கம்ப்ளீட்டாக எஸ்எம்எஸ் அண்ட் கால் ஹிஸ்ட்ரி அப்படியே சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆப்புக்கு உண்டான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு பழைய மொபைலில் எந்த மொபைலேருந்து டேட்டாஸ் எல்லாம் எடுக்கணுமோ அந்த மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதில் மேலே லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த மூணு கோட் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். பேக்கப் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இந்த லொக்கேஷன் ஆப்ஷனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மோர் பேக்கப் ஆப்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் கூகுள் டிரைவில் பேக்கப் எடுக்கிறதுக்கும் ஆப்ஷன் இருக்கும். நான் வந்து மொபைல்லேருந்து மொபைலுக்கு லோக்கல் இன்டர்னல் ஸ்டோரேஜுக்கு எடுத்து எப்படி இன்னொரு மொபைலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் மோர் பேக்கப் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஃபோனில் பேக்கப் ஆகணும் அப்படின்னு your phone அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிவிட்டு நீங்கள் பேக் கொடுத்து வெளியே வந்துடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களோட புது மொபைல் இருக்குது பார்த்தீங்களா, எந்த மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்களோ ரிசீவ் பண்ண போகிறீங்களோ அந்த மொபைல்லையும் இதே ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதில் ட்ரான்ஸ்ஃபரிங், அங்கே ரிசீவிங், புது மொபைலில் ரிசீவிங், பழைய மொபைலில் ட்ரான்ஸ்ஃபரிங் அப்படின்னு தான் ரொம்ப சிம்பிளாக இந்த இந்த ஆப்லேயுமே அப்டேட் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி மேலே உள்ள லெஃப்ட் சைடில் இருக்கிற மூணு கோடை கிளிக் பண்ணுங்கள். ஸோ பழைய மொபைலில் சென்ட் ஃப்ரம் this phone அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். புது மொபைலில் ரிசீவ் ஃப்ரம் this phone அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஸோ இதில் வந்து எஸ்எம்எஸும் கால் ஹிஸ்ட்ரியும் கம்ப்ளீட்டாக அப்படியே என்னென்ன இருக்கோ அப்படியே அவ்வளவும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களோட நியூ மொபைலில் அதே மாதிரி அதே ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பழைய மொபைலில் சென்ட் ஃப்ரம் this phone கொடுத்துட்டேன், நியூ மொபைலில் ரிசீவ் ஃப்ரம் this phone கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். லோட் ஆகி முடித்தோடனே நியூ மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய மொபைலோட மாடல் நம்பர் என்ன அப்படிங்கிறது இங்கே ஷோ ஆகும். ஷோ ஆகி ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா புது மொபைலோட இது காட்டிருச்சு பார்த்தீங்களா, இது ஆசஸ். ஸோ ஆசஸ்னு காட்டிருச்சு. ஸோ இப்போ நியூ மொபைலில் பாருங்கள் விவோ அப்படின்னு காட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி ரெண்டும் கேட்கும். ரெண்டுலேயும் நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோடனே மொபைல் எல்லாம் உங்களுக்கு இங்கே ரிசீவ் ஆகணுமான்னு கேட்கும். அக்செப்ட் அண்ட் ரீஸ்டோர் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இங்கே ஷோ ஆகுது பார்த்தீங்களா, transferring messages and call logs. So இது எல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக நமக்கு இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படின்னு இங்கே வந்து காட்டுது. ஸோ அக்செப்ட் அண்ட் ரீஸ்டோர் அப்படிங்கிறத புது மொபைலில் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டேட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பழைய மொபைல்லேருந்து புது மொபைலுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரிசீவிங் ஆகி முடித்தோடனே பழைய மொபைலில் ட்ரான்ஸ்ஃபர் கம்ப்ளீட்னு வந்துடும். ஓகே கொடுத்துருங்க. புது மொபைல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா messages வந்துருச்சு அப்படின்னு கேட்கும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா சேஞ்ச் எஸ்எம்எஸ் ஆப் அப்படின்னு புது மொபைலில் கேட்கும். என்னென்னா புது மொபைலில் உங்களோட எஸ்எம்எஸ்க்குன்னு ஒரு ஆப் இருக்கும். அதிலேருந்து இந்த ஆப்புக்கு சேஞ்ச் பண்ணணும்னு கேட்கும். நீங்கள் அதுக்கு எஸ் கொடுக்கணும். எஸ் கொடுத்தா தான் இதில் உள்ள messages எல்லாரும் ரீஸ்டோர் ஆகும். ரீஸ்டோர் ஆகி முடித்தோன்னா நார்மலாக உங்கள் மொபைலில் எஸ்எம்எஸ்க்கு என்ன ஆப் இருந்துச்சோ அதுலேயே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகாது. உங்களுக்கு ஒர்க் ஆகாது மீன் எஸ்எம்எஸ்ஸாக உங்களுக்கு இதில் வந்து கன்வெர்ட் ஆகாது. இந்த ஆப் நார்மலாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எஸ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா restoring messages, restoring call logs அப்படின்னு ஓடும். அது மு எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனவுடனே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. நியூ மொபைலில் இது எல்லாம் கம்ப்ளீட் ஆனவுடனே கால் ஹிஸ்ட்ரி எத்தனை, எஸ்எம்எஸ் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது இங்கே ஷோ ஆகும். ஸோ அதை ஓகே கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பேக் கொடுங்க. பேக் கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஓகேங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும். இது என்ன அப்படின்னா எஸ்எம்எஸ் வந்து எல்லாம் பேக்கப் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களோட நார்மல் எஸ்எம்எஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இதை கொடுத்தோன்னே கெட் ஸ்டார்டட் கேக்கு. நெக்ஸ்ட் மேலே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் எஸ்எம்எஸ் ஆப்னு திரும்ப ஒரு ஆப்ஷன் வந்து பாருங்கள். அதுக்கு நீங்கள் எஸ் கொடுத்தோன்னே அதில் உள்ள எல்லா மெசேஜஸையும் டிஃபால்ட்டாக இங்கே வந்து உங்களுக்கு ரீஸ்டோர் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கால் லாக் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தெரியணுங்கிறக்காக. இப்போ ரைட் சைடில் இருக்கிற புது மொபைலில் இருக்கிற கால் லாக் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற பழைய மொபைல்லையும் சேம் அப்படியே இருக்கும். ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. பாய் பாய்.